எட்டாவது அருங்காட்சியகமாக முப்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தேவேந்திரநாத் சாரங்கி அப்போ அப்போ இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களால் இந்த கடலூர் அருங்காட்சியகம் திறந்து வைக்கப்பட்டது.
வணக்கம் நண்பர்களே. இப்போ நாம் வந்திருக்கிறது கடலூர். கடலூர் நகரத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய அரசு அருங்காட்சியகம். இங்கே தான் நாம் வந்திருக்கோம். கடலூர்னு சொல்லும் பொழுதே வரலாற்று சிறப்பு, தொன்மை, பழமை இதெல்லாம் நம்ம நினைவுக்கு வரும். ஏன்னா அன்னைக்கு ஒன்றுபட்ட தென்னார்காடு மாவட்டத்திற்கு தலைநகராக இருந்த ஒரு இடம்தான் கடலூர். இத்தனை வரலாற்று சிறப்புகள் இருக்கக்கூடிய, வரலாற்று தொன்மைகள் நிறைந்த இந்த மாவட்டத்தில் ஆங்காங்கே காணப்படக்கூடிய, இந்த மாவட்டம் மட்டுமல்ல, அருகாமையில் இருக்கக்கூடிய நம்முடைய விழுப்புரம் மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய வரலாற்று சின்னங்களை எல்லாம் பாதுகாப்பதற்காக தமிழ்நாடு அரசாங்கத்துடைய அருங்காட்சியகத்துறை சார்பாக இங்கே ஒரு அருங்காட்சியகம் அமைச்சிருக்கிறாங்க. அரசாங்கத்துடைய அருங்காட்சியகம். அந்த அருங்காட்சியகத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு, எதையெல்லாம் பாதுகாக்கிறாங்க அப்படிங்கிறத தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க அருங்காட்சியகத்துக்குள்ள போகலாம்.
இந்த சிற்பங்கள் குறித்தும் கடலூர் அரசு அருங்காட்சியகத்தில் என்னென்னலாம் காட்சிப்படுத்தி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறித்தெல்லாம் நம்மக்கிட்ட விளக்கமாக பேசுகிறாங்க அருங்காட்சியக காப்பாட்சியர் திருமதி ஜெயரத்னா அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து ஜெயரத்னா, கடலூர் அரசு அருங்காட்சியகத்தோட மாவட்ட காப்பாட்சியர். இந்த கடலூர் அரசு அருங்காட்சியகம் வந்து முதல் முறையாக வாடகை கட்டத்தில் தான் இயங்கிக் கொண்டிருந்துச்சு. மாவட்ட அருங்காட்சியகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாவது அருங்காட்சியகமாக முப்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தேவேந்திரநாத் சாரங்கி அப்போ அப்போ இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களால் இந்த கடலூர் அருங்காட்சியகம் திறந்து வைக்கப்பட்டது. முப்பத்தி மூன்று முப்பது வருடங்களுக்கு மேலாக வாடகை தான் இயங்கிக் கொண்டிருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் வருடம் அக்டோபர் மாதத்திலிருந்து பழைய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து இந்த அந்த அருங்காட்சியகம் இயங்கிக் கொண்டிருக்கு. இப்போ வந்து இப்போதைக்கு தற்போதைய நிலவரத்தை பார்த்தீங்கன்னா நம்ம பிடபிள்யூ பொதுப்பணித்துறை மூலமாக ரெவனேஷன் ஒர்க் நடந்து கொ நடந்து கொண்டு இருக்கு. இன்னும் இன்னும் ஒரு பத்து பத்து பதினஞ்சு நாட்களில் வந்து ஒர்க்கெல்லாம் முடிகிற தருவாயில் இருக்குது. சீக்கிரமாக வந்து இந்த அருங்காட்சியகம் வந்து திறக்கப்பட நாள் நாட்கள் வந்து இன்னும் கூடிய விரைவில் இருக்கிறதுனால இப்போ இரு இப்போ இருக்கிற இந்த காட்சி பொருட்கள் பார்த்தீங்கன்னா உலோக கலைப்பொருட்கள் நிறைய இருக்குது. நம்ம கடலூர் விழுப்புரமும் சேர்ந்த மாதிரி கற்சிலைகள் நிறைய இருக்குது. பல்லவா பீடு பல்லவா கா காலத்துல இருந்து சோழர் காலங்கள் வரைக்குமே நிறைய வந்து கற்சிலைகள் நம்மக்கிட்ட நிறையவே இருக்குது. உலோக கலைப்பொருட்கள், சுனாமியில் சுனாமி தேவனாப்பட்டினம் சுனாமி அலையில் கிடைச்ச வந்து புத்தர் சிலைகள், க புத்தர் மரசிற்பங்கள் நம்மக்கிட்ட இருக்குது. இசைக்கருவிகள், பழங்கால நாணயங்கள், அம்மோனைட்ஸு, கல்லாகிய மரம், கரடி, அன்னப்பறவை, இசைக்கருவிகள், தோல்பாவை பொம்மை வந்து இப்போ வைக்கிறதா இருக்கும் டிஸ்பிளேல. அதே போல் நிறைய காட்சி பொருட்கள் இருக்குது. நிறைய வந்து பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்வமாக பழங்கால பொருட்கள், நாணயங்கள்லாம் நம்ம அருங்காட்சியில் வந்து ஒப்படைக்கிறாங்க. அதே போல் அதுவும் நாங்கள் காட்சிக்கு வச்சுருக்கிறோம், மக மக்கள் பார்வைக்காக வச்சுருக்கிறோம். அப்புறம் சங்கு வகைகள்லாம் வச்சுருக்கிறோம்.
அப்புறம் கடலூர் அரசு அருங்காட்சியகத்தில் வருங்காலத்தில் என்னென்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற திட்டங்களை எல்லாம் நம்மக்கிட்ட விளக்கமாக சொல்கிறாங்க அருங்காட்சியகத்தின் காப்பாட்சியர் திருமதி ஜெயரத்னா அவர்கள்.
இன்னும் வந்து மியூசியத்தை வந்து விரிவுபடுத்துகிற வகையில் வந்து சுற்றுலாத்தலங்களுடைய முக்கியமான சுற்றுலாத்தலங்களை தலங்களெல்லாம் நம்ம வந்து பார்வைக்கு ப ரெடி பண்ணி வைக்கிற மாதிரி பிளான் பண்ணி வச்சுருக்குறோம். சின்னது பண்ணி திரும்ப நடராஜர் கோயில் அந்த மாதிரி பிச்சாவரம் காடு அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணுறதா இருக்கிறோம். அதே போல் இந்த அருங்காட்சியகம் வந்து இன்னும் வந்து விரிவுபடுத்துறதுக்கும் மக்கள் வந்து இன்னும் பார்வைக்கு வந்து மக்கள் வந்து கவர வகையில் இன்னும் என்ன டைனோசர் எக்கு, செல்ஃபி எக்கு அது பண்ணுறதா இருக்கிறோம். அது ரெடியாக பண்ணிட்ட பிறகு மியூசியம் ஓப்பன் பண்ணும்போது இன்னும் மக்கள் பார்க்கறதுக்கு இன்னும் நல்லா அருமையாக மியூசியம் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மியூசியம் வந்து இப்போது பெரியவர்கள் வந்து ஃபைவ் ருபீஸ் இருந்துச்சு, இப்போது டென் ருபீஸ் அதிகமாக இருக்குது. இப்போ ஜிஓ வந்து அதுக்கான ஜிஓ வந்துடுச்சு, அதனால் உயர்த்தி இருக்கிறாங்க. பெரியவங்களுக்கு பத்து ரூபா, சின்னவங்களுக்கு வந்து அஞ்சு ரூபா, மாணவர்களுக்கு வந்து இலவசமாக இங்கே அருங்காட்சியகம் பார்க்கலாம். ஃபாரினர்ஸுக்கு வந்து எப்பயுமே ஹண்ட்ரட் ருபீஸு அந்த மாதிரி நுழை நுழைவு கட்டணம் வந்து இப்போ அதிகமாக வச்சுருக்குறோம். அதே போல் நம்ம என்ட்ரன்ஸில் வந்து கடலூர் மாவட்டத்துடைய முக்கியமான பாயிண்ட்ஸு வரலாறு அதை நாங்கள் டிஸ்பிளே பண்ணுவோம். நீங்கள் வந்து மியூசியம் வந்து ரெடி ஆகிட்ட பிறகு கண்டிப்பாக மியூசியம் பார்க்க வ வரணுன்ற கேட்டுக்கிறேன். என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.